அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி கணித தேர்வு எழுதக்கூடிய 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் தெளிவாக ரீட் பண்ணுங்கள். 10 மணியிலேருந்து 10:10 வரைக்கும் உங்களுக்கு ரீடிங் டைம் கொடுக்குறாங்க. ரீட் பண்ணும்போது ஒன்றிரண்டு கேள்விகள் ரொம்ப பூதகரமாக தான் இருக்கும். உளவியல் ரீதியாக எந்த ஒரு பாதிப்பையும் எதிர்கொள்ளாதீங்க. இதையும் கடந்து நீங்கள் போங்க. ஒன்று இரண்டு கேள்விகள் தெரியாததற்காக மற்ற 19 கேள்விகளை எழுதுவதற்குரிய பக்குவமான மனநிலை இழந்து விடாமல், சோர்வடையாமல் நீரினை பருகி 10:15க்கு கிடைத்த விடைத்தாளை உற்று நோக்கி உங்களின் புகைப்படத்திற்கீழாக கையொப்பமிட்டுவிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி இந்த வாழ்க்கைக்கான பள்ளி பருவத்திற்கான கடைசி பரீட்சை கணித தேர்வு. கணிதம் மிகப்பெரிய ஒரு விடயம். மதிப்பெண் அதிக அளவு உங்களுக்கு முக்கியத்துவமாக கல்லூரி படிப்பிலும் உயர்பட்ட படிப்புகளுக்கும் உதவும். எனவே 10:15லிருந்து 10:30 வரை உங்களுடைய ஒரு மதிப்பெண் வினாவுக்கான 2 பக்கங்கள் 10 10 நம்பரை போட்டு ஆப்ஷன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு எழுதுங்க. தெரிந்த கேள்விகளை உடனடியாக எழுதிவிடுங்கள். தெரியாத ஒரு மதிப்பெண் வினாக்களை விட்டுவிட்டு கடந்து செல்லுங்கள். 7 2 மதிப்பெண் வினாக்களை 4 பக்கங்கள் தேர்வு செய்து சிறப்பாக அமைத்து அதற்கான கொடுக்கப்பட்டவை என்ன, அதற்கான சூத்திரம் என்ன, அதனுடைய வழிமுறை என்ன என்ற காலகட்டத்தில் நீங்கள் பிரித்து கொண்டு சூத்திரத்தை மறவாது கட்டமிட்டு சுட்டிக்காட்டி இறுதியாக வரக்கூடிய விடைகளுக்கும் கட்டமிட்டு சுட்டிக்காட்டி இது நீர் தீர்க்கப்பட்டது, இது நிறுவப்பட்டது, இது சரிபார்க்கப்பட்டதெல்லாம் என்று கடைசியாக எழுத வேண்டும். இப்படி எழுதிய பட்சத்தில் ஒவ்வொரு பக்கங்களுக்கும் முடிவிலும் பிடிஓ தாப்பீப்பா தயவு செய்து பின்பக்கம் பார்க்க என திருத்தக்கூடிய நபருக்கு நீங்கள் சற்றே மரியாதை தந்து அவர்களுக்கு ப்ளீஸ் டேர்ன் ஓவர் பிடிஓ என எழுத வேண்டும். எழுதி 4 பக்கங்கள் நிறைவடைந்த 2 மதிப்பெண் வேளையில் கட்டாய வினா கட்டாயமாக நமக்கு தெரியாமல் தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரிந்த ஒரு சின்ன வழிமுறை கான்செப்டாக தான் இருக்கும். அது கட்டாயமாக நீங்கள் எழுத வேண்டும். எழுதும் பட்சத்தில் உங்களுக்கான அதற்கான படிநிலை மதிப்பெண் கிடைக்கும் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். அடுத்ததாக அடுத்த 4 பக்கத்தை தேர்வு செய்து அதனை 3 மதிப்பெண்ணுக்காக ஒதுக்கி இங்கும் given formula method hence solve hence proved என்ற வடிவமைப்பில் உங்கள் சூத்திரங்களுக்கெல்லாம் கட்டமிட்டு எப்படி இந்த கேள்வினை எழுத வேண்டும் என திட்டமிட்டு படம் வரும் மதிப்பெண்களுக்கு படத்தை வரைந்து சிறப்பாக உங்களுடைய தேர்வினை எதிர்கொள்ள வேண்டும். அடுத்ததாக 5 மதிப்பெண் வினாக்கள். இந்த 5 மதிப்பெண் வினாக்கள் எழுதும் பட்சத்தில் ஒவ்வொரு 5 மதிப்பெண் வினாவிற்கும் 2லிருந்து 2.5 3 என பக்கங்களை நீங்கள் தேர்வு செய்து 2 × 7 14 பக்கங்களை அதற்காக உறுதி செய்து நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். கடைசி 2-3 பக்கங்களை ஏதாவது ஒரு கேள்வியினை சரிவர புரியவில்லை என்றால் எழுதி பார்த்த பின் அவற்றினை உறுதி செய்த பின் நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட அந்த பக்கத்தில் எழுதுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்படியாக நீங்கள் 24 பக்கங்களை 2 பக்கங்கள் ஒரு மதிப்பெண் வினாவிற்கும் 2 மதிப்பெண் 3 மதிப்பெண் வினாக்களுக்கு 4 4 என 8 பக்கங்களும் உங்களுடைய 5 மதிப்பெண் வினாவுக்கான 7 வினாக்களை 7 × 2 என்ற 14 பக்கங்களிலும் அடக்கி மீதி இருக்கக்கூடிய 6 பக்கங்கள் தேவையெனில் நீங்கள் ஒரு சில கேள்விகளுக்கு 3 பக்கங்கள் எழுதக்கூடிய வாய்ப்பாக அமையலாம். எனவே அத்தகைய கேள்விகளுக்கு நீங்கள் சரியான விடைகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து எழுதி நல்லதொரு சமுதாயத்திற்கு நல்ல மதிப்பெண் பெற்ற நல்ல குடிமகனாக, நல்ல ஒரு மாணவனாக உங்கள் பள்ளி படிப்பை விடுத்து நீங்கள் உயர்பட்ட படிப்புக்கு செல்வதற்கான இந்த கணித தேர்வினை உற்சாகத்துடன் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான அத்தனை சக்திகளையும் வழங்கும் என்பதை நான் இங்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் சிறப்பான தேர்வினை எதிர்கொள்ள மீண்டும் வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பெற்றோரை வணங்கிச் செல்லவும். நன்றி.